Hi families, எளிய கப்பல்ஸ்.
Hi நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா,
தமிழ் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் தான் இருக்கோம். ஸோ காலையில் கடலில் குளிச்சது, என்ஜாய் பண்ணது எல்லாமே நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு தான் போகிறோம். கோயிலுக்குள்ளே போகிறத வந்து நம்மளால வீடியோ எடுக்க முடியாது, வெளில கொடுத்துட்டு போயிடுவோம்.
ஏன்னா மொபைல் அலோடு கிடையாது.
ஆமாம், ஸோ வெளியில் வந்துட்டு நம்ம எதுக்கு வந்தோம், அப்புறம் காலையில் ஒரு விஷயம் நடந்துச்சு எதிர்பாராம, ஒரு ஒருத்தவங்க வந்து உன்கிட்ட பேசுனாங்கல்ல, அதுவுமே நாங்கள் வீடியோக்குள்ளே என்னன்னு சொல்கிறோம்.
ஸோ ஆமாம், அது வந்து சொல்கிறோம். சரி, நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ரெண்டாவது பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க.
வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம். நைட்டு இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், திருச்செந்தூர் பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். பீச்சு கிடையாது, கடல், எல்லாம் ஒன்று தான்.
பீச் தான். எங்கள் அண்ணன் மட்டும் அங்கே ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான், <laughs> விளாடுறேன்.
நைட்டு தூங்க ரூம்ல இருக்க தம்பியை தூங்க வச்சுட்டு வந்தோம். இல்லாட்டி தம்பி குளிக்கிறேன்பா, ரொம்ப அடம்பிடிப்பான் அடம்பிடிப்பான் அடம்பிடிப்பான். அதனால நாங்க மட்டும் பதினோரு மணிக்கு இங்க வந்திருக்கோம்.
ஆ,
என்ன என்ன
அது என்னது? அது என்னது?
கருப்பு கலர்ல இருக்கு,
எடு திருப்பி காட்டு.
என்னது அது?
அது வந்து ஏதோ சிறு இது மாதிரி சிப்பி மாதிரி தான் இருக்கு.
சிப்பி இல்ல, வேற என்னமோ அடிக்கிறோம்.
ஏ ஏ ஆமாண்டா, சிப்பி கல்லு தான்டா. நல்லா இந்த வலுவலுன்னு இருக்குல்ல.
தண்ணி இவ்வளவு உள்ள போயிருக்கு.
சங்கே இங்க பாரு, இங்க பாரு லட்சுமா, அது சிப்பி இருந்தது, சாதா இருந்ததுக்கான அடையாளம்.
தண்ணி சிப்பி இல்ல, தண்ணி எவ்வளவு உள்ள போயிருக்கு பாத்தியா இல்லையா?
செம்மையா உள்வாங்கி இருக்கு.
மணி பதினோரு மணி, இப்பதான் வந்தோம், வெளில வருவோம் அப்படின்னு. தம்பி இப்பதான் தூங்குனானா,
நாளைக்கு வந்து சரியான ஆட்டம் போட போறாங்க. நான் குளிக்கல.
நான் ஆட்டம் போட போறேன் ஃபுல்லா. எனக்கு பீச்சில் குளிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, குளிக்க தான்.
இங்கே பாரு, அந்த தெரியுது பாரு, இந்த கல்லை தாண்டி நீ போக கூடாது. இங்கேயே பக்காந்து கூட குளிச்சுக்கலாம்.
கல்லை தாண்டி இங்க குளிக்கவே முடியாது, அதுக்குள்ள அங்கதான் போனோம் தாண்டி.
ஐயோ, அங்கெல்லாம் போக கூடாது லட்சுமா.
என்னன்னு தெரியல, தண்ணி இவ்வளவு உள்ள உள்வாங்கிருக்கு. மொட்டை தரையா இருக்கு, பாறை.
கேமரா பாரு ரித்விக்கே, ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும்.
தர்சன் தர்சன் தெரியுது.
ஏ தர்சகுட்டி இப்பதான் தூங்கி எழுந்துச்சு, ரவுடி மாதிரி இருக்கான் தர்சன்.
எல்லாம் கடல்ல குளிக்கிறதுக்கு போயிட்டு இருக்கு.
ட்ரெஸ் பாரு, அத்தை மாதிரி, அத்தை மாதிரி இங்க பாரு, கண்ணத்துல வச்சு போஸ் கொடுக்காம பாரு வீடியோ. எல்லாரும் டீ குடிக்க வந்திருக்கோம்.
டீ குடிக்கிறியா?
எல்லாம் தூங்கி எழுந்துச்சு மூஞ்சி உம்முன்னு வீங்கி. ஆமா, வீங்கி பேர் மூஞ்ச கூட கழுவலாம். அப்படியே வந்தாச்சு குளிக்க. என்னடா எங்க?
ஆமா ஆமா,
ஆமா அவன்தான்.
இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி.
ஏய் எங்க அப்பா எங்க தான் இருக்காரு. எங்க அப்பா சுந்தரம் அங்க போயிட்டான். இங்க பாருங்க தர்ஷன் வச்சு எங்க அப்பா. தர்ஷன் வந்து குளிச்சுட்டு வந்துட்டான். என்ன தர்ஷா தண்ணியில இங்க பாரு, கேமரா போனை பாரு. குளிச்சியா? நல்லா குளிச்சியா?
அம்மா தாத்தா, அம்மா அம்மா, அப்பா மேல.
தாத்தாவாமா? ஆ அப்பா அப்பா எங்க காணோம்? அப்பா அந்த போயிடுச்சு.
ஆ
அந்த மாமாவும் அப்பாவும்
அம்மா அம்மா.
கடல்ல குளிச்சுட்டு அப்படியே ஒரு நல்ல ஆட்டத்தை போட்டுட்டு இப்போதான் ரூமுக்கு வந்தேன். நான் ஃப்ரெஷ்ஷப் நான் திருப்பி குளிச்சுட்டு ஸோ ட்ரெஸ் எல்லாம் மாற்றியாச்சு.
ரூமுக்கு வந்து குளிச்சுட்டு
மேடம் வந்து இப்போதான் குளிச்சாங்க. குளிச்சுட்டு இப்போ ட்ரெஸ்ஸு சேலை க சேலை கட்ட போகிறாங்க. இது வந்து அண்ணன் வீட்டு பால் காய்ச்சிக்கு கட்டின சாரீ தான் கட்டுறாங்க.
சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் ட்ரெஸ் போவோம்.
நிறைய பேர் அதை திருப்பி கட்ட சொல்லியிருந்தீங்க. அதை இந்த வீடியோவில் கட்டுறாங்க, அதை பாருங்க.
அது மட்டும் இல்லாமல் கோ கோயிலுக்கு நம்ம திருச்செந்தூருக்கு வந்திருக்கோம். ஸோ அதனால ஒரு புதுமண தம்பதியராக நம்ம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அது ஒரு நல்ல விஷயத்துக்காக தான்.
அங்கே அப்படியே இங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே குலதெய்வங்களுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அது கண்டினியூவாக பார்ப்பீங்க எல்லாமே.
இன்னைக்கு இன்னைக்கு காலையில வந்து ஒரு சிவனடியார்னு சொல்ல முடியாது, முருகரோட பக்தர். இப்ப மெதுவா பேசு.
ஆமாம், அது வந்து வீடியோவில் போயில சொல்கிறோம்.
ஆ நம்ம எல்லாருமே கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நம்ம கோயிலுக்கு பக்கத்துலேயே ரூம் எடுத்திருந்ததுனால நடந்தே கோயிலுக்கு போயிட்டோம். ஸோ அடுத்து வந்து கோயிலுக்குள்ளே போகிற வீடியோ எதுவுமே நம்மக்கிட்ட இருக்காது. அடுத்து கோயில் வந்து சாமி கும்பிட்டு வெளியில் வந்ததுமே ஒரு சூப்பரான ஒரு தரிசனம் தான் சொல்லணும். யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் யானை தேவானை தான் நம்ம பார்த்தோம் ஃபஸ்ட்டு. அண்ட் அதுக்கு மேலேயே பார்த்தோன்னா மயிலும் இருந்துச்சு. இது இந்த வாட்டி நம்ம ஃபஸ்ட் டைம் வரும்போது மயில் பார்த்தோம், யானை பார்த்தோம், ரெண்டுத்தையும் சேர்த்து. ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் அந்த மயிலும் யானையும் சேர்ந்து நம்ம பார்க்குறோம். ஸோ தேவானைகிட்ட வந்து லெச்சும் தர்ஷனும் போய் ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அந்த வீடியோவும் நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள். <laughs> ஐயோ போச்சு.
இந்த உம்பா வந்து எங்க அம்மாவை முட்டிக்கிட்டு நிக்கி, எதுக்குன்னு பார்த்தா பழங்கேட்டு நிக்குது. மோர்.
அப்புறம் சும்மா அங்கங்கே நின்று ஒரு வீடியோ கிளிப்பிங் மட்டும் எடுத்துகிட்டு அடுத்து வந்து நம்ம ரூமுக்கு போயிட்டோம். ஸோ ரூமுக்கு போயிட்டு ஃபுல்லாக நம்மளுக்கு திருச்செந்தூர் வந்து நமக்கு கிடச்ச அந்த பாசிட்டிவ் வைப் பற்றி ஃபுல்லாக சொல்லியிருக்கிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்குமே புரியும்.
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இப்போதான் ரூமுக்கு வந்திருக்கோம். முடியல, ரொம்ப படா படுத்திட்டாரு. யாரு? தர்ஷன் வந்து ரொம்ப படுத்திட்டார்.
தர்சன்
ஒரு ஒன் ஹவர் அழுதுகிட்டே இருந்தேன் விடாம. எதுக்கு அழுதானா, ஒரு நாய் வாங்கி கொடுக்கலன்னு. இந்த தான் இருக்கு, இந்த நாயை பார்த்துட்டு அதை வாங்கி கொடுக்கலன்னு இந்த ரெண்டு தூக்கிட்டு வந்துட்டாரு. இதை வச்சுக்கிட்டு இதை வாங்காம வேற வந்துட்டோமா, ஒரே அழுக, சாமியே கும்பிட விடல. கரெக்டாக முருகர்கிட்ட போனாக்கள கொஞ்சம் அமைதியாயிட்டேன். சாமி கும்பிட்டு உடனே வெளியில வந்துட்டோம். உள்ள அலோடு கிடையாது மொபைலு. ஸோ அது எல்லாருக்குமே தெரியும்.
வீடியோ எடுக்கல.
இங்கே பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கான், விளையாண்டுக்கிட்டு இருக்கான். நீ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருப்பான் ஆள். ஃபுல்லாக வாங்கி வாங்கி விளையாண்டுட்டு தான் இருக்கான். சூப்பராக சாமி கும்பிட்டு செமையாக வந்துட்டோம்.
இதுக்குள்ள இதுக்குள்ள இதுக்குள்ள
காலையில் வெள்ளனே எந்திரிச்சு காலையிலேயே குளிக்க போகலான்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு சோசியக்காரர் அழைச்சாப்புல. அவர் வந்து ஜோசியெல்லாம் இல்லை,
ஜோசியக்காரர்னு சொல்ல முடியாது, இந்த சிவனடியார் மாதிரி காசுக்கு வாங்குவாங்கல்ல அந்த மாதிரி அவங்க.
குறி சொல்கிறவங்க. ஆமாம், குறி சொல்கிறவங்க. அவங்க வந்து எப்போயா பார்ப்போம் உங்களை எல்லாரையும் எங்களுக்கு தெரியும் அப்படின்னாங்க.
அதாவது ரீல்ஸ் வீடியோ அந்த மாதிரி பாக்குறவங்க போல.
ஆமாம், ரீல்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் அழைச்சி திருநாறு கொடுத்துட்டு பேசினாரு. பார்த்தா எல்லாம் உண்மையாகவே பேசினார். நடந்ததே நடக்க போகிறதெல்லாம் தெளிவு.
இவங்களும் தம்பியும் மட்டும்தான் போனாங்க.
ரெண்டு பேர் மட்டும் கேட்டுட்டு இருந்தோம். எல்லாமே கரெக்டாக சொன்னார். சரி, அவர் அவர் வாக்கு பழிச்சா சரியா அப்படின்னு என்ன சொன்னார்லாம் சொல்ல முடியாது, பழிக்காது.
என்ன சொன்னாரு சொல்லு,
அதனால நடந்த பிறகு நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
என்ன சொன்னாருன்னு சொல்லு.
சிம்பிளாக சொன்னார், நடந்த விஷயத்த சொன்னார். நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க, ஆமாம் எதுக்கு வந்திருக்கீங்க, அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும், அடுத்த தடவை நீங்கள் கண்டிப்பாக இங்கே வருவீங்க அப்படின்னு சொன்னாங்க.
என்கிட்ட அந்த அளவுக்கு சொல்லல. ஆ
அது உண்மையாக எதுக்கு வந்தோங்கிறத கரெக்டாக சொன்னார். எது என்ன காரணம்னா, ரெண்டு காரணத்தோட தான் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னாரு. கரெக்டு, ரெண்டு காரணம். ஒன்று ரெண்டு காரணம், என்னோட காரணம் வந்து ரெண்டு, அருளுக்கு வந்து அவங்க அப்பா வந்து கோயில் கூட்டு வர்றது ஒரு காரணம், மொத்தம் மூணு காரணம். என்னோட காரணம் வந்து ரெண்டு காரணம். பட் அதை கரெக்டாக சொன்னார். ஆனால் அது என்ன காரணம்னு சொல்லலை. மினிமம் ஒரு ரெண்டு காரணத்துக்கு வந்திருக்கீங்க, கண்டிப்பாக நேரம் பழிக்கும், நடக்கும், முருகனை நம்பி வந்திருக்கேனாரு.
பழிக்கும்னாரு, நடக்கும்.
நான் மனசுல நினைச்சதெல்லாம் அவர் சொன்னார். நீங்கள் வேலு தானே இப்போ நினச்சிங்க அப்படின்னா, ஆமாம் நான் வேலு தான் நினச்சேன் அப்படின்னா அவரும் அதையும் சொன்னார். அப்புறம் அருகம்புல்லை நான் நினச்சேன், அவரும் அதையும் சொன்னார்.
ஆ ஆ
அது எதுக்கு சொன்னாருன்னு தெரியல, அது இல்லை இயல்பான விஷயமான்னு தெரியல, அது சொல்லினாரு. ஸோ அதெல்லாம் சொல்லும் போது கொஞ்சம் மனசு திருப்தியாக இருந்துச்சு அவர் சொல்லும் போது. உண்மை எல்லாமே நடந்த விஷயத்தையும் சொன்னார். இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு.
வேற வந்து நீ ஜெயிக்கணும்னு நினைக்கிற.
ஆ ஜெயிக்கணும்னு அப்படி சொல்லலை அவரு. நீ ஒரு விஷயத்துக்காண்டி வந்திருக்க, அந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சம் தடை கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கு, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னாரு. ஸோ அடுத்த தடவை அது நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக திருச்செந்தூர் வரதா நான் வேண்டியிருக்கேன்.
ம்
அவர் சொன்னதும் பழிச்சிச்சுன்னா சந்தோஷம் அப்படின்னு அவர் கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன்.
நானும் அப்படிதான் வேண்டி.
இந்த மாதம் இதுதான் பௌர்ணமி. என்ன மாதம் அது? பௌர்ணமியா புரட்டாசியா?
புரட்டாசி
அடுத்துதான் பௌர்ணமி. பங்குனியா? பங்குனி தான் சொன்னாரு.
அது என்ன
அடு
புரட்டாசிக்கு அப்புறம் ஐப்பசி,
ஐப்பசியா? அவர் ஏதோ பங்குனி என்னமோ சொன்னாரு,
பங்குனி உத்திரமா?
ஏதோ சொன்னாரு. ஆனா அவர் சொன்னது எனக்கு புரியல. அப்ப வருவீங்க கண்டிப்பா திருப்பி அப்படின்னாங்க.
அப்படியா?
நல்லபடியா நடக்கும். என்ன விஷயம் அப்படின்னா, ஒண்ணு வந்து வீடு வந்து ரொம்ப லேட் ஆகிக்கிட்டே இருக்கு. இன்னும் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணல. அது ரொம்ப தடங்களாவே இருக்கிறனால ஸோ கொஞ்சம் அதுக்காண்டி தான் கோயிலுக்கு வந்தது. கோயிலுக்கு வந்த முக்கிய காரணமே அதான். ரெண்டாவது வந்து குழந்தைக்காண்டி தான். ரெண்டாவது நான் நான் நினைச்சது குழந்தைக்காண்டி. ஸோ ரெண்டாவது பேபி வந்து பெண் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதுக்காண்டி தான் கோயிலுக்கு முக்கியமாக வந்தது இன்னைக்கு. இப்போ வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா
என்னை மாதிரியே அழகான ஒரு
இப்போ வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா நேராக எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு தான் போகிறோம். ஏன்னா நேற்று போக முடியல, நேற்று நட சாத்திட்டாங்க. அதனால் இன்னைக்கு போகிறோம். இன்னைக்கு வந்து என்ன கிழமை?
காரணம் யாரு?
இன்னைக்கு என்ன புதன்கிழமை.
இன்னைக்கு என்ன கிழமை? புதன். புதன்.
ஸோ இன்னைக்கு இருப்பாங்க. ஆல்ரெடி ஃபோனில் சொல்லிட்டேன் நேற்று. இன்னைக்கு வந்து அப்படியே போவேல அப்படியே ராஜபாளையம் போயிட்டு அப்படியே தென்காசி போகலாம் ஐடியா பண்ணிட்டோம். ஸோ நம்ம கோயில் போகிறது எல்லாமே அடுத்து நீங்கள் பார்ப்பீங்க. இதுதான் எங்களுடைய பெரிய வேண்டுதல். ஒன்று வந்து வீட்டுக்காகவும் ஒன்று குழந்தைக்காகவும் மற்ற எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு அப்படியே வந்துட்டோம்.
அப்புறம் வந்து நம்ம மொ- நாங்க மொத மொதையா இங்க திருச்செந்தூருக்கு தம்பியை கூட்டிட்டு வரும்போது ஒரு திருநங்கை அக்காவை பார்த்தோம்.
ஃபஸ்ட்டு தடவை வரும்போது இப்போ தான் பார்க்குறோம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரும்போது பார்த்தோம். நிறைய வாட்டி வந்திருக்கோம், நாங்க அந்த அக்காவை பார்த்ததே இல்லை. இப்ப இன்னைக்கு வரும்போது அந்த அக்கா கரெக்டா எங்களை ஞாபகம் வச்சு உங்களை பார்த்தோம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி நல்லா நம்மளை விஷ் பண்ணி நம்ம போனதுக்கு அப்புறம் கூப்பிட்டு இந்த காசு தலையை சுத்தி அந்த ஒரு ரூபா காயினை கடிச்சு நம்மளுக்கு கொடுத்தாங்க.
இன்னைக்கு வந்தாங்க. அப்புறம் அவங்களே காசு கொடுத்துட்டு போனாங்க.
இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. ஏன்னா நிறைய வாட்டி நிறைய வாட்டி இந்த சைடு வந்திருக்கோம், நம்ம உங்களை பார்க்கவே இல்லை.
பத்து பத்து தடவைக்கு மேலே வந்திருக்கோம். அதுலேயே பத்து தடவைக்கு மேலே வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் தங்குறேன்.
வந்திருக்கோம் பார்த்தோம்.
இது வரைக்கும் நான் தங்கினது, நீ கூட சின்ன பிள்ளை தங்கியிருக்கு. இது வரைக்கும் நாங்கள் தங்கினதே கிடையாது திருச்செந்தூரில்.
தங்கியிருக்கோம். அப்ப நம்ம நம்மளும் தங்கினதே இல்லைல்ல.
வந்துட்டு வந்துட்டு தான் போயிருக்கோம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம், நாங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் டைம் இதான்
ஃபஸ்ட் டைம் பார்ப்போம். தங்கி எல்லாம் ஒரு பரிகாரம்லாம் பண்ணிட்டு போயிருக்கோம்.
ஃபர்ஸ்ட். இப்போ நாங்க கிளம்புறோம்.
நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம். அடுத்தடுத்து அப்படியே ப கண்டினியூ பண்ணோம் வீடியோ. இப்போ கோயில் போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுப்போம்.
ஆமா. ஸோ திருநெல்வேலியிலேருந்து நம்ம கிளம்பி இங்கே வந்து நம்ம சங்கரன் கோயிலுக்கே வந்துட்டோம். இப்போ நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வந்து மாலை வாங்க போகிறோம்.
என்ன செய்யற?
மாலை வாங்குறதுக்கு வந்து அங்கே இருக்கோ இல்லையோன்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து மாலை வாங்குறாங்க.
என்னப்பா அத்தைக்காரி எப்பதான் பண்ணா இவனும்
குலதெய்வம் கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ தான் வந்தோம். நம்முடைய குலதெய்வம் கோயில் ராஜபாளையம் சோழசரி. டே இங்கே வா, தச்சுக்குடி இங்கே வா. ஆயிருந்தியா? ஒன் சுவிட்சா போயிட்டு வராப்புல.
சுச்சா சுச்சா போயிட்டு வந்திருக்கான்.
தர்சன் பாய் முடி போன வீடியோவில் தம்பிக்கு முடி வெட்டலையான்னு கேட்டீங்க. தம்பிக்கு வந்து மொட்டை போடுறோம். அதனால் வந்து வேற ஒன்றும் இல்லை.
பழமும் ஒரே தட்டில் வச்சிருக்கலாம்டா.
போய் இரு போ. அம்மாச்சிட்டு போ, அம்மாச்சிட்டு போ, அம்மாச்சிட்டு போ.
அம்மா அம்மா இவனுக்கு ஆய் கழுவி விடுமா?
ஐயோ
ஆய் போகல.
ஆறு மாலை இருக்கும் பாரு. அது அப்படியே அப்படியே கவர் இருக்கட்டும். அதை வெளியில் மட்டும் எடு. அந்த இது மேலோட இழு பிடிச்சி பெரிய மாலை இல்லையே.
அப்படியே எல்லாத்தையும் இதில் வச்சிரு. இந்த தடவை மாலை வந்து சங்கரன் கோயிலே வாங்கிட்டு வந்துட்டோம். அவசர அவசரமாக வந்தோம்.
வந்தோம், பரவாயில்ல, கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டோமே, லேட்டாக வராம.
ஆமாம்.
என்ன?
போவோம் போவோம்.
ம். ஏ பொம்மை கையில் வச்சிருக்கல்லடா.
இங்கே பாரு தர்ஷா.
பிள்ளையார் பொம்மை, பிள்ளையார்.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, பிள்ளையார் சாமி நல்லா இருக்கணும் சொல்லு, சொல்லு, காப்பாத்தணும் சொல்லுடா.
एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्तिः प्रचोदयात्। श्री पूर्णपुर्कोडिया समेत मरदप्प स्वामी प्रसाद तिरुपणिमொழியாஸ்ய கிரகாத்மக சித்தியர்த்தः यजमानस्यः
மகிதர்ஷன், கன்னிராசி சித்திரை நட்சத்திரம்.
மகிதர்ஷநாமதேயஸ்ய கன்னிராசினாம் சுத்ராநட்சத்திராம்யः லட்சுமணநாமதேயஸ்ய மகராசியம் தஸ்ய அபிடானட்சத்திராம்யः அருண்மொழி நாமதேயஸ்ய தனுஷ்ராசியம் தஸ்ய மூலாநட்சத்திராம்யः மகிழநாமதேயஸ்ய சிம்மராசிம் மகநட்சத்திராம்யः அவயோः शकौन्वाम्यः சேவசௌரியதைரிய வீரியவிஜய ஆயுள் ஆரோக்கியமாம்யः ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தः தொழிலாரோக்கிய
லக்ஷ்மணன், மகர ராசி ஆவிட்ட நட்சத்திரம். அருண்மொழி, தனுசு ராசி மூல நட்சத்திரம். மகிழன், சிம்மராசி மக நட்சத்திரம். ம்.
நவகிரகாணி துர்காணி நிவாரணத்தः ஷடாங்கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய ஸ்ரீ பூர்ண
ம். இருக்கு இல்ல.
தர்ஷா வா, இங்க வா. தர்ஷா இங்க வா, சாமி கும்பிடு வா.
ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டு கிளம்பலாம். கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம், எல்லாம் உட்காந்துருக்காங்க. அப்படியே கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு தென்காசி போகலாம் அப்படின்னு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், கண்டிப்பாக எதுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். இது வந்து இந்த நம்ம குலதெய்வம் வந்த காரணம் வந்து இது வந்து பூமி பூஜை போட்ட அன்னைக்கு சாமி கும்பிடணும்னு சாமியாரே சொல்லியிருந்தார் நம்ம பூசாரி. பட் எங்களால் கும்பிட முடியல மறுநாள், அங்கே இருந்தனால நானும் மறந்துட்டேன். அதனால தான் இன்றைக்கி வந்து கும்பிட்டுட்டு சில வேண்டுதல்லாம் இருந்துச்சு, அதெல்லாமே கொடுத்துட்டு போயிருக்கோம். வேற ஒன்றும் இல்லை, வேண்டிட்டு போயிருக்கோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் Laksharul. பாய்.